நீங்கள் முதன்மையானவராக இருக்க போகிறீங்களா, முக்கியமானவராக இருக்க போகிறீங்களா? இது என்னங்க இது, முதன்மையானவராக முக்கியமானவராக? இப்போது சர்க்கரை இருக்குது. சர்க்கரையை வந்து முதன்மையாக நம்ம ஸ்வீட் பண்ணுவோம். உப்பை முதன்மையாக ஸ்வீட் பண்ண முதன்மையாக நம்ம ஒரு பலகாரம் பண்ண மாட்டோம். ஆனால் உப்பு இல்லாத இடமே எங்கேயுமே கிடையாது. எல்லாத்துலேயும் உப்பு, காய்கறி ஆகட்டும், நம்ம உடம்பாகட்டும், எந்த உணவுப் பொருள் இனிப்பு பொருளில் கூட கொஞ்சம் உப்பு சேர்ப்பாங்க. அதனால தான் உப்பில்லா பண்டம் குப்பையிலே அப்படிங்கிறாங்க. உப்பாக இருங்கள் அப்படின்னா என்ன அர்த்தம் தெரியுங்களா? எல்லாத்துலேயும் நீங்கள் முக்கியமான ஒரு நபராக இருக்கணும். ஏன்னா உப்பில்லா பண்டம் குப்பையிலே அப்படின்னு சொன்னால் உப்பு இல்லாமல் எந்த பண்டம் பண்ணாலும் அது நல்லா இருக்காது, அதை தூக்கி குப்பையில் தான் போடணும். அதனால் எல்லாத்துலேயுமே உப்பு சேர்த்து பண்ணுறது அப்படிங்கிறது ஒரு பழக்கம். இந்த உப்பு சேர்க்கறதுக்குன்னு ஒரு கதை ஒன்று இருக்குங்க. அந்த கதை உங்களுக்கு தெரியுங்களா? சீனாவில் ஒரு தடவை என்னாச்சான், ஒரு கொக்கு வந்து ஒரு பாறை மேலே உட்காந்துருந்ததாம். உடனே என்ன பண்ணியிருக்காங்க, கொக்கை வந்து ஒரு தெய்வீக அம்சமாக அந்த நாட்டில் கருதுவாங்களாம். அதனால் அந்த கொக்கு உட்காந்துருந்த அந்த பாறையை கொண்டு வந்து மன்னர் என்ன பண்ணாராம், வீட்டில் சமயக்கட்டில் ஒரு பரணை மாதிரி இருந்த பகுதியில் போட்டிருந்திருக்காரு. அன்னைக்கு யார் யாரோ விருந்தினர்கள்லாம் வந்திருக்காங்க. சமையல் ஒரே அமக்களமாக நடந்துக்கிட்டு இருக்குது. அந்த நேரத்தில் அந்த சமயக்காரர் என்ன பண்ணியிருக்காரு, ஏதோ அதையும் இதையும் தட்டி எடுத்து அப்படி இப்படி பண்ணும்போது அதிலேருந்து ஒரு துளி அந்த பாறை உடஞ்சி அந்த சாம்பார்லேயோ ஏதோ சமைக்கிற உணவுப் பொருளில் கலந்துருச்சு. கலந்த உடனே இவர், ஐயோ ஏதோ கலந்துருச்சே, மேலே இருந்தது உடஞ்சி விழுந்துருச்சே, இப்போ என்ன பண்ணுறது, அதை தூக்கிண்டு போய் எங்கேயாவது கொட்டலாமா அப்படின்னு நினைக்கும்போது கொட்டுனா திரும்ப தயார் பண்ண ரொம்ப நேரம் ஆகும். சரி, ஆனது ஆகட்டும் போனது போகட்டும், சாப்பாடை போட்டுருவோன்னு சொல்லிட்டு எல்லாருக்கும் சாப்பாடு போட்டுட்டாராம். போட்ட உடனே அந்த மன்னர் பார்த்துட்டு சொன்னாராம், இத்தனை நாளும் இல்லாமல் இன்றைக்கி என்ன ஒரு தனி ருசியாக இருக்குது, என்ன நடந்தது, என்ன கலந்த நீ அப்படின்னு கூப்பிட்டு கேட்கும்போது அவன் சொன்னானா, இதை ஒரு பக்கம் இதில் எதையோ வச்சு தட்டும்போது அதில் ஒரு துண்டு வந்து உடஞ்சி இதில் வந்து விழுந்துட்டுது. விழுந்த உடனே அந்த நேரத்தில் என்னால் மாற்ற முடியல, அதனால் இதை தான் கலந்தேன் அப்படின்னானாம். அவ்வளோ ருசி கொடுத்து தான் உப்பு. அந்த மாதிரி உப்புங்கிறது ரொம்ப ரொம்ப நம்ம வாழ்க்கையில் முக்கியமானது. நாம் வந்து முதன்மையான மனிதர்களாக இருக்கிறது அப்படிங்கிறது முக்கியம் இல்லை, முக்கியமான மனிதர்களாக இருக்கிறது அப்படிங்கிறது தான் ரொம்ப முக்கியமானது. ஏன்னா எந்த ஒரு இடத்துல இருந்தாலும் நாம் அந்த இடத்துல இருந்தோம் அப்படின்னா அந்த இடமே சிறப்பாக இருக்கணும், அந்த இடமே மகிழ்ச்சியாக இருக்கணும், அந்த இடமே நல்லதாக அமையணும். இது எல்லாத்துக்கும் ஒரு நல்ல அம்சத்தோடு கூடிய ஒரு நபராக நாம் வந்து இருக்கணும். அது ஒரு குழு அமைப்பாக இருந்தாலும் அதில் நான் தனித்து நிற்பேன் அப்படின்னு ஒரு சாம்பார், அது வந்து ஒரு கூட்டு இயக்கம்தான். அது உள்ளார தனியாக உப்பு நின்றுது அப்படின்னா அந்த சாம்பாரை சாப்பிட முடியாது. எதுலேயுமே உப்பு தனிப்பட்டு நின்றுதுன்னா அதை யாராலையுமே சாப்பிட முடியாது. ஆனால் அது எல்லாத்தோடையும் கலந்ததுன்னா ரொம்ப சுவையாக இருக்கும். அந்த மாதிரி நாம் என்ன பண்ணணும், எல்லாரோடையும் இணைந்து செயல்படணும். அதுக்கு தான் நிறைய நம்ம நாட்டில் உப்பை பற்றிய பழமொழிகள் நிறையா இருக்குது. உப்பை தின்னவன் தண்ணி குடிப்பான், தப்பு பண்ணவன் தண்டனை அடைவான் அப்படின்னு. தப்பு பண்ணிட்டு நம்ம தப்பிக்கவே முடியாது. உப்பை நிறைய சாப்பிட்டுட்டோம்னா தண்ணி குடிச்சு தான் ஆகணும். நீங்கள் தசாவதாரம் சினிமாவில் கூட பாருங்கள், அந்த உப்பை தடவிக்கிட்டு அந்த கிருமிகள்லேருந்து தன்னை காப்பாற்றிக் கொள்வதற்காக என்ன பண்ணுறாங்க, கடைசியில் அந்த மருந்து கொண்டு போய் அந்த நோய் கிருமியை கொண்டு போய் கடலில் போட்ட உடனே அந்த நோய் கிருமிகள் அனைத்தும் அழிந்தது அப்படின்னு நம்ம அந்த தசாவதாரம் படத்தில் கூட அந்த உப்பினுடைய சிறப்பை பற்றி ரொம்ப அழகாக சொல்வாங்க. உப்பு அளவு கூடுனாலும் நோய் வந்துடும், குறைஞ்சாலும் நோய் வந்துடும். இந்த உப்பு அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. அதனால தான் நீங்கள் உப்பாக இருங்கள் அப்படின்னு சொல்கிறாங்க. நம்ம ரொம்ப முக்கியமான ஒரு நபராக இருக்கணும். ஆனால் நம்ம முக்கியமான நபராக இருக்கோங்கிறது யாருக்கும் தெரியாமலேயே நாம் ஒரு முக்கியமான நபராக எந்த இடத்துல இருந்தாலும் இருக்கணும். அது ஒரு திறமைங்க. அது அந்த திறமை வந்து நம்மகிட்ட இருந்தது அப்படின்னா நம்ம இல்லாமல் எதுவுமே நடக்காது. நம்ம அந்த இடத்துல இருந்தால் தான் எல்லாமே நடக்கும் அப்படிங்கிற மாதிரி இருக்கும். அந்த மாதிரி உப்பான மனிதர்கள் எத்தனையோ பேரை வந்து நம்ம சந்திக்கிறோம். இந்த புகுமனை புகுவிழா, வீடு வந்து கிரகப்பிரவேசம்லாம் பண்ணுவாங்களே, அப்போ பார்த்திங்கன்னா நிச்சயமாக ஒரு கிண்ணத்தில் உப்பு எடுத்துகிட்டு போவாங்க. உப்பு, துவரம்பருப்பு, சர்க்கரை, மிளகாய் இதெல்லாம் எடுத்துகிட்டு போகிறது முன்ன பின்ன இருந்தாலும் உப்பு எடுத்துகிட்டு போகிறது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்று. அதனால தான் இந்த பாஞ்சாலி சபதத்தில் பாரதியார் பாடும்போது என்ன பண்ணுவார், விதுரனை தூது அனுப்புவாங்க. நீ போய் பஞ்சபாண்டவர்களை இங்கே அழைச்சிக்கிட்டு வா சூதாடுறதுக்காக அப்படின்னு சொல்லிட்டு அனுப்பும்போது அவன் வந்து போகிறதுக்கு கொஞ்சம் தயங்குவான். போகிறதுக்கு எப்படி போய் அவங்கள கூப்பிட்டுட்டு வந்து சூதாட சொல்லி அவங்களோட எல்லாவற்றையும் இவங்களோட திட்டங்கள்லாம் தெரியுது அவருக்கு, அந்த விதுரனுக்கு தெரியும். அதனால் நம்ம எப்படி போய் அவங்கள கூட்டிகிட்டு வர்றது அப்படின்னு அவன் யோசிச்சுக்கிட்டு இருக்கும்போது தான் இந்த பாடலை பாரதியார் வைப்பார். நன்றி கெட்ட விதுரா, சிறிதும் நாணமற்ற விதுரா, தின்ற உப்பினுக்கே நாசம் தேடுகின்ற விதுரா அப்படின்னு. அப்படின்னா என்ன பொருள் அப்படின்னா, ஒருத்தர்கிட்ட உப்பு தின்னுட்டோம் அப்படின்னா உப்பு சாப்பிட்றதில்ல, அவங்க வீட்டில் சாப்பிட்டாலே உப்பிட்டவரை உள்ளளவும் நினை அப்படின்னு சொல்கிறாங்க.
வந்து இந்த சோறு யார் வீட்லையாவது ஒரு பிடி சோறு தின்னுட்டோம் அப்படின்னா அவங்கக்கிட்ட நம்ம காலத்துக்கும் நன்றி உள்ளவர்களாக இருக்கணும் அப்படிங்கிறதும் நம்முடைய பண்பாட்டில் ஒன்று. அதனால் உப்பு போட்டு சாப்பிட்டு இன்னும் கூட சில பேர் கேட்பாங்க, சூடு சொரணை இல்லாமல் இருந்தால் ஏண்டா நீ உப்பு போட்டு தான் சோறு திங்கிறியா அப்படின்னு கேட்குறவங்க உண்டு. அப்போது உப்பு அப்படிங்கிறது மனிதர்களுக்கு ரொம்ப ரொம்ப தேவையான ஒன்று. அதனால தான் மனிதர்களே உப்பாக இருக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. இன்னொன்று பார்த்திங்கன்னா, அந்த உப்பு உப்புங்கிறதுக்கு அர்த்தம் என்னென்னா சுவை அப்படின்னு அர்த்தம். சுவையை தருவது உப்பு தான். நீங்கள் இனிப்பு இல்லாமல் சாப்பிட்டுடலாம், நல்லாயிருக்கும். காரம் இல்லாமையும் சாப்பிட்லாம், நல்லாயிருக்கும். புளிப்பு இல்லாமல் சாப்பிட்லாம், உப் உவர்ப்பு இல்லாமல் துவர்ப்பு இல்லாமல் சாப்பிட்லாம். ஆனால் உப்பு இல்லாமல் சாப்பிடவே முடியாது நம்மளால். இத்துணோண்டு ஒரு தண்ணி ஆகாரமாக இருந்தால் கூட அதில் ஒரு ரெண்டு கல் உப்பு போட்டு சாப்பிட்டோம் அப்படின்னா உடம்புக்கு ரொம்ப நல்லது. இன்னும் வந்து உப்பு ரொம்ப குறையும் போது என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, எலும்பு தன்னுடைய உரத்தை இழந்து விடும் அப்படின்னு சொல்கிறவங்க உண்டு. அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, உப்பை அளவாக சேர்த்துக்கணும். அளவுக்கு மீறி உப்பு சாப்பிட்டோம்னா பிபி வந்துடும், அது வந்துடும், இது வந்துடும். அதுவும் அளவுக்கு மீறி நம்மளை தான் அதெல்லாமே அந்த உப்புங்கிற இடத்துல நம்மளை வச்சு பாருங்கள். இப்போ நான் தான் உப்புன்னா நான் எப்படி இருக்கணும், எந்த இடத்துல எப்படி இருக்கணும். ஆனால் நான் இல்லாமல் இருக்கக்கூடாது, நான் எல்லா இடத்துலையும் இருக்கணும். ஆனால் நான் எந்த அளவுக்கு என்னை நான் அந்த இடத்துல வைத்துக்கொள்ள வேண்டும் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்று. அதனால தான் இன்றைக்கி உப்பை பற்றியே உங்ககிட்ட பேசலாம் அப்படின்னு நான் நினச்சேன். இப்போ ஒரு விஷக்கடி வந்துருச்சு அப்படின்னு வச்சுக்கோங்களேன், ஏதோ ஒரு பூச்சி கடிச்சிருச்சு அப்படின்னா உடனே கிராமத்தில் என்ன பண்ணுவாங்கன்னா உப்பையும் மிளகையும் கொடுத்து சாப்பிட சொல்லுவாங்க. சாப்பிட்டா பத்து மிளகு இருந்தால் பகைவன் வீட்டுக்கு கூட போயிட்டு வந்துடலாம் அப்படின்னு ஒரு பழமொழியும் நமக்கு உண்டு. இந்த உப்பை நம்ம வந்து அந்த உப்பையும் மிளகையும் சாப்பிடும்போது உடம்புல இருக்கிற விஷம் போயிடும் அப்படின்னு சொல்லுவாங்க. சில பேருக்கு பேதி ஆகிக்கிட்டே இருந்தது அப்படின்னா உப்பையும் சர்க்கரையும் கலந்து கலந்து தண்ணியில் கொடுக்கும்போது அது ஒரு மருந்தாகவும் நமக்கு மாறுது. அப்போ உப்பு வந்து மருந்தாகவும் இருக்குது, உணவுக்கு ஏற் கொடுக்கக்கூடிய சுவையாகவும் இருக்குது, உடம்பை வளர்க்கக்கூடிய ஒரு பொருளாகவும் இருக்குது. உப்பு என்பது இல்லாத இடங்களே கிடையாது. அதனால் காய்கறிகளில் கூட இயற்கையான உப்புகள் இருக்கின்றன அப்படின்னு சொல்கிறாங்க விஞ்ஞானத்தில். அப்படி பார்க்கும்போது உப்பு இல்லாத இடமே இல்லை, எல்லா இடங்கள்லையும் உப்பு இருக்குது. ஆனால் அந்த உப்பு மிக அதிக அளவில் போகும்போது அது அந்த பாத்திரத்தையே அரிச்சிரும். ஒரு மண் சட்டியில் உப்பு போட்டு வச்சிங்கன்னா அந்த பாத்திரமே பொல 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 பொலன்னு போயிடும். அளவுக்கு அதிகமாக உப்பு சேர்த்தோம்னாலும் போயிடும். அதனால் நாம் உப்பு மாதிரி இருக்கணும். நாம் இல்லாமல் எந்த வேலையும் நடக்கக்கூடாது அப்படிங்கிற ஒரு இடத்துல நாம் இருக்கணும்.
அதே சமயத்தில் நம்முடைய செயல்பாடு எல்லாத்தையும் தூக்கி தள்ளி விட்டுட்டு நம்மளுது முதல்ல வந்து நிற்கிற மாதிரியும் நாம் இருக்கக்கூடாது. அதனால் நீங்கள் முதன்மையானவர்களாக இருக்க போகிறீர்களா, முக்கியமானவர்களாக இருக்க போகிறீர்களா அப்படின்னு கேட்டால், முக்கியமானவர்களில் ஒருத்தராக தான் நான் இருக்க போகிறேன். முதன்மையானவர்களாக இல்லைன்னா பரவாயில்ல, முக்கியமானவர்களில் ஒருவராக நான் விளங்கப் போகிறேன் அப்படின்னு ஒவ்வொருத்தரும் நினச்சாலே நாம் இல்லாமல் அந்த இடமே இல்லைங்கிற ஒரு நிலை ஏற்படும். சரிங்களா? நன்றி, வணக்கம். தொடர்ந்து பாருங்கள், உங்கள் கருத்துக்களை பதிவிடுங்க, அது ரொம்ப நல்லாயிருக்கும். சரிங்களா?